செய்தி ஒன்று சொல்ல வேண்டும் மன்னவா.
சொல். என்ன சொல்ல வேண்டும்?
மன்னியுங்கள் மன்னா, ராஜ ராஜேஸ்வரி கைகேயி தேவியின் மாளிகை தாதி இங்கு தங்களை காண வந்தாள். அனுமதி இல்லை என்று திருப்பி அனுப்பிவிட்டோம்.
ஏன் வந்தாள்?
செய்தி சொன்னாள், மகாராணியார் மன்னர் பிரானை இந்த கணமே சந்திக்க விரும்புவதாக.
மைந்தா, நீ உன் மாளிகைக்கு செல். குரு வசிஷ்டர் அங்கு வருவார். அவர் உன்னிடமும் சீதாவிடமும் இந்த சந்தர்ப்பத்தில் சில தார்மீக அனுஷ்டானங்களை சொல்வார்.
ஆகட்டும் தந்தையே.